அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய அருள் பக்தர்களுடைய பகவானுடைய அருள் பிரவாகம் பொங்கி ததும்பி பூரணமாக எல்லாரும் கிடைக்கும். ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு அந்த டைமில் பகவானுக்கு Yogi Ramsuratkumar Manthralayam கற்ற கட்ட வேண்டும் என்று பகவானுடைய ஆக்ஞை, அதே போல் பகவானுடைய திட்டம், அடியனை ஒரு கருவியாக வைத்து பகவான் இதை செய்தார். அதற்கு சப்போர்ட்டாக இருந்தவர் அசலாம்பிகை ராதாகிருஷ்ணன். அவங்களுடைய துணைவியாரும் சகுந்தலா ராதாகிருஷ்ணன் ரொம்ப தீவிரமான பக்தி பகவான் மேலே. அப்போ அவர் நெல்லை மாவட்டத்தில் டிராக்டர் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்தார். ஏரியாவுக்கு போகணும், அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் ரவுண்டிலே இருப்பார். பகவானுடைய கோயில் கட்டுவதற்கும் கல்யாண பகவானுடைய கல்யாண குணத்தை பறைசாற்றுவதற்கும் ஜீப்பு வேண்டியது. நாங்கள் பதினஞ்சு பேர் அதில் பிரயாணம் பண்ணோம். அவர் அவருடைய தொழிலுக்காக வச்சிருந்த அந்த ஜீப்பை கொடுத்து அவ்வளவு நாங்கள் பயணம் பயணிப்பட்டோம். தமிழ்நாடு முழுவதும் சென்று வந்தோம். பகவான் அதில் நான் அடிக்கடி எழுதி லெட்டர் எழுதி போடுவேன். ராதாகிருஷ்ணனுக்கு தனிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பகவான் கொடுத்துட்டு இருந்தார். நாங்கள் செல்லுகின்ற போதும் அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் என்ன தொழில் பண்ணுறாரு, என்ன எப்படி என்பதெல்லாம் பற்றி கேட்பார். அதன் பயனாக அவருடைய ஸ்தாபனத்தில் டிராக்டர் தொழிலில் ஒரு சின்ன தடசங்கள் வந்தது. அப்போ அவர் சாமிகிட்ட போக சொல்லி அனுப்பியிருந்தோம். சாமிகிட்ட போனோடனே வண்டி டிராக்டர் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, அதில் சிறிய பிரச்சனைகள் இருக்குது சுவாமி, புது டிராக்டரே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
மணிகண்டன் போடும்போது எட்டு மணிக்கு தான்.
பகவான் அதை சொல்லியிருக்காரு, இப்படி காட்டுறாரு. தன் பகவானுடைய தங்கியிருந்த அந்த வீட்டிலே அந்த எறும்பு கூட்டங்கள் அப்படியே போயிட்டுருக்கு, அதை காட்டுறாரு. பார்க்காம சொல்லாமல் சொல்கிறாரு. கடைசியில் பார்த்தா ஏன் ஸ்டார்ட் ஆகலை, அவ்வளவு எறும்பு கூட்டங்களும் அங்கே உள்ள இருக்குது. அப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி பகவான் சொல்லாமல் சொல்கிறார், இப்படியெல்லாம் இருக்குது, வேறு வண்டியில் ஒரு குறை கோளாறு கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே அப்படி இருக்கு. அப்போது அதே போல் அவங்க மேனேஜிங் டைரக்டர் கொஞ்சம் ஒன் சைடாட்டு இருந்ததாக அவர் ஃபீல் பண்ணார். சாமிகிட்ட சொன்னார். உடனே சாமியே கேட்டார், எல்லாம் சரியாக போகும் அப்படின்னு சொல்லி அவர் நல்ல முறையில் பண்ணார். பகவானுடைய திருவிக்கிரகத்தை மயிலாடியிலிருந்து கொண்டு வரும்போது நம்ம சுவாமிக்கு ஒரு புது டிராக்டர் இல்லை தான் சாமி இருந்து பயணிக்கணும், காணிமடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இருந்து, இந்தியா முழுவதும் இருந்து பக்தர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவருடைய அவரே ஓட்டி புது டிராக்டரில் அவரே ஓட்டி கொண்டு வந்தார். அந்த பெரிய பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி பாருங்கள், பாத யாத்திரைக்கு அவர் அவர் வீட்டில் தான் எல்லாரும் போய் தங்குவாங்க. ஹைகிரவுண்டு பக்கத்தில் பாம்பே தேட்டருக்கு பக்கத்தில் இருக்க அவருடைய இல்லத்தில் தான் போய் பாத யாத்திரை அன்பர்கள்லாம் தங்குவாங்க. அவங்களுக்கு உணவுகள் காலை அடுத்த நாள் காலையில் பாத யாத்திரை தொடர்ந்து போகும்போது கொடுப்பார், மத்தியானம் வர சாப்பாடு கொடுப்பார். இது பெரிய கைங்கரியம். பகவானுடைய அருள் இல்லைன்னா அது நடக்காது. அதே போல் அவருடைய குழந்தைகள், பையன் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கார், அவரும் ஸ்பிரிச்சுவல் ஈடுபாடு. அவருடைய மகள் சக்தி, அவங்களும் ரொம்ப தீவிரமான பக்தி பகவான் மேலே. இப்படியாக அவருக்கு பல துன்பங்கள் வந்த போது கூட பகவான் துணையாக இருந்து காத்து வச்சிருக்கார். அதனால் இன்றைக்கி வரும் வரும்போது அவருக்கு சொந்த ஊர் நம்ம காணிமடத்துக்கு அடுத்தால இருக்குது கனகபுரம் தான். அங்கே ஐயாவுடைய கோயிலில் வந்து பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் வருவார். ஆனால் பகவானுக்கு ரொம்ப முக்கியத்துவம். அங்கே வந்து தான் பகவானை சுற்றி கும்பிட்டுட்டு உத்தரவு கேட்டு தான் போவார். அதே போல் நாங்கள் திருநெல்வேலி மற்ற இடங்களுக்கு போகும்போது அவங்க வீட்டில் இல்லத்தில் பஜனை நாம சங்கீர்த்தனம் பண்ணுவோம். அப்படியாக அவருடைய திருக்குடும்பங்கள் இன்றைக்கி ஒருத்தர் இங்கே அமெரிக்காவிலையும் மகள் லண்டன்லேயும் இருக்காங்க. இப்படி பகவான் அவருக்கு அவர் செய்த சேவை ஆரம்ப காலத்தில் யாரும் தெரியாது, இந்த யாரெல்லாம் பக்தர்கள் என்று தெரியாது. அந்த டைமில் வேனை தந்து ஜீப்பை தந்து எல்லா இடங்களுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். அப்படிப்பட்ட அந்த கைகள் பிச்சைக்காரனுக்காக செலவழிக்கும் நேரமும் பணமும் வீணாவதில்லை என்று பகவான் சொன்னது. இன்றைக்கி அவர் பெரிய லெவலில் இருக்கார், கோடீஸ்வரனாக இருக்கார். ஒரு முப்பது நாற்பது கடைகள் கட்டி அஞ்சு கிராமத்தில் அதை வாடகை கொடுக்குறார். வேறு சொத்துக்களும் இருக்குது. இப்படியாக பகவானுடைய பரிபூரண கடாட்சம் பெற்றவர் அசலாம்பிகை. அவங்க அம்மா பெரிய தீவிரமான பக்தி. அதே போல் சுவாமியுடைய திருவடி சும்மா சாதாரண திருவடி இல்லை, பகவானே போட்டு நெஞ்சில் போட்டு தலையில் வச்சு அதை க திருவண்ணாமலை வைத்து அடியனுடைய தலையில் வச்சு அவருடைய ஜீப்பில் தான் நாங்கள் வர வந்தோம். அஞ்சு கிராமத்திலிருந்து க Kanimadam வரை யானையில் திருவடியை தூக்கி போவாங்க. கண்கொள்ளா காட்சி. அந்த டைமில் இந்த பாதுகையை ரிசீவ் பண்ணது அவங்க அம்மா ராஜகுமாரி அக்கா, நம்ம சூரியமூர்த்தி அவருடைய தாயார், இப்படி தூத்துக்குடியிலேருந்து முக்கியமான, அதே போல் நம்ம ஆனந்துடைய அம்மா ராஜேஸ்வரி அம்மா, எல்லாரும் பக்தி சிரத்தையோடு இந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். யூடியூப்பில் நீங்கள் போனீங்கன்னா Yogi Ramsuratkumar Manthralayam YouTube channel பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா பாதுகை வந்ததெல்லாம் போட்டிருக்கோம். அவ்வளவு தம்பி அப்பா அவருடைய அருள் பிரவாகம் பொங்கி ததும்பி பூரணமாக கிடந்தது. பாதுக பாத பூஜைகள் நாங்கள் செய்து வருகிறோம், அதை பாதுகாக்கவே எங்கள் தேவராய். அதே போல் ஓலை குடிசையில் இருக்கக்கூடிய மந்திராலயத்தை திறக்கிறார் லீ லோசோவிக், அமெரிக்காவில் இருந்து லீ லோசோவிக் அவருடைய குரூப்பெல்லாம் வந்து திறந்து வைக்கிறாங்க. ராதாகிருஷ்ணன் ஃபுல்லாக அங்கே இருக்கார். அந்த டைமில் தான் ஒரு பஸ், திருவள்ளூர் பஸ்ஸு புதுசாக ஒரு ரூட் விடுறாங்க, கன்னியாகுமரி டு திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு ப இடையில பகவானுடைய லிங்க் எப்படி எப்படி வரப்போகுது என்பது காணிமடத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் லிங்கை திருவள்ளூர் பஸ் அன்னைக்கு நம்ம ஓலஷிட்டு திறந்த அன்னைக்கு இதெல்லாம் சூஷகமாக காட்டுவார். அதனால் பக்தி சரணாகதி இல்லைன்னா நீ தப்ப முடியாது. யாரா நீ பக்தி பண்ண முடியாது. பக்தி பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் ஒன்றும் ஆக முடியாது.
முப்பத்தெட்டு ஆண்டுகளாக இரவு பகலாக கூட உள்ள அடியார்கள் செல்வகுமாரிலிருந்து எல்லாரும் தூங்காமல் கொள்ளாமல் அதிதீவிரமான பக்தியோடு பண்ணதுனால்தான் இன்றைக்கி Kanimadam இன்னைக்கு உலக அளவில் நிலச்சிருக்கு. உலகத்தில் எல்லாம் எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம போக இருக்கும். பல கோயில்கள் மலேசியாவில் ரெண்டு கோயில்கள், சிங்கப்பூர்லேயும் இப்போ வழிபாடுகள் கிம் சிம்ஸ் அவென்யூவில் இடத்துல இப்பவும் நடந்துகிட்டு இருக்குது வழிபாடுகள். அதே போல் பல நாடுகள்லையும் நம்ம பண்ணியிருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, போனால் ஸ்ட்ராங்காக செய்யணும். சும்மா அங்கே கூட்டத்தை போட்டோம் அது இல்லை, அதுக்கு இல்லை. பகவானை எல்லா மக்களுக்கும் போய் நாமத்தை சேர்க்கணும். பகவானுடைய விழிப்புணர்வு எல்லாரும் மலேசியாவில் நான் போயிருக்கேன்னா மலேசியாவில் உள்ள அவ்வளோவரும் சுவாமியுடைய திருவடிக்கு இங்கே வந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் திருவண்ணாமலை வந்து சாமி கும்பிட்டு போவாங்க, வருவாங்க, காணிமடத்துக்கு வருவாங்க. இப்படி வார ஒரு எழுச்சி பகவானுடைய நாமத்தில் அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் அஸ்லாம் பிவி ராதாகிருஷ்ணன். அவருடைய குடும்பம் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது வய வயது பொறுத்து பல இடர்பாடுகள் இருக்கும். அதையெல்லாம் பகவான் பார்த்து கொள்வார். பூரண சரணாகதி இருப்பதனால அவருடைய திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டும். பிச்சைக்காரங்க செலவழிக்கும் ஒரு சின்ன பணம்னாலும் சரி, இல்லை உதவினாலும் சரி, அதுக்கு நூறு மடங்கு கொடுப்பார் என்பதை இதன் மூலமாக தெரிவித்து, கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டும். நேற்று கூட சேர்மாதேவியிலிருந்து வந்திருக்காங்க. இதை நம்முடைய பகவானுடைய அற்புதங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வீடியோவெல்லாம் பார்த்து யூடியூப் சேனலில் பார்த்து நேற்று வந்திருந்தாங்க. வந்து அந்த அம்மாவுக்கு பெரிய தீர்வு, எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வராங்க. ஆனால் இங்கே வந்தால் வந்து அதுக்கு அதனுடைய ஒரு தாற்பயம் என்ன, பூஜை அஞ்சு கால பூஜை நடக்குது. அஞ்சு கால பூஜை கேரள நம்பூதிரி வச்சு தான் பூஜை பண்ணன்ட்டார். பொன்காமராஜுக்கு சரி இதில் வர்றவங்களெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம் இல்லை, அடுத்த ஜெனரேஷனுக்கு இது கொண்டு போகணும். ஆனால் பூஜை பண்ணணும். அது இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள எல்லாம் வேறு ஒருத்தரும் தேவையில்லை, கேரளா நம்பூதிரி தான் வரணும் சொல்லிட்டாங்க. உத்தரவு போட்டு இப்போவும் அஞ்சு கால பூஜை நடக்காது. வைப்ரேஷன் எப்படி இருக்கும்? சுவாமி நம்ம கூட பேசுவார். விக்கிரகத்துக்கு முன்பு நின்று யார் என்ன பிரார்த்தனை செய்கின்றார்களோ அத்தனை ஏற்று என் தந்தை வரமளித்து வரமளிப்பார்னு சொல்லி கணேசன் அண்ணா இருக்கார், ரமணாசிரம கணேசன் அண்ணான்னு சொல்லியிருக்கார். அவர் அதை டை டைப் அடித்து மவுண்டன் பாத்து லெட்டர் பேடில் இங்கே அனுப்பியிருக்கார். இது சாதாரண விஷயமா? இப்படிலாம் மறைக்கப்படும், உண்மையை மறைப்பார்கள், மடையை மாற்றுவார்கள், எல்லாம் தவிடுபொடியாயிரும்.
Kanimadam number one in the world சொல்லியிருக்காரு. உலக வரைபடத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாமி சொன்னதை சொல்கிறேன், எனக்கு எடுத்து வச்சு சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அதனால் காணிமடத்துக்கு வாங்க, இது உங்கள் கோயில். கோயிலில் வந்து பகவானை தரிசனம் பண்ணுங்க, பகவானுடைய சரணாகதி அடைங்க, சம்சார சாகரத்திலிருந்து உங்களை கடை தேற்றுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு அதுபோல் உலக பிரார்த்தனை எப்பவும் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஜெய் ஓம்.
உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ வேண்டும், ஆனந்தமாக வாழ வேண்டும், ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் வரணும். கோளாறு சொல்லாமல் ஒருவர் ஒருவர் நாம ஜபம், பகவானுடைய நாமத்தை சொன்னாலே போதும். இறுக பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு எல்லா சம்சார சாகரத்திலிருந்து கடை தேறலாம். இந்த காலம் கலிகாலம் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கோம். ஒருவரையும் நம்ப நம்புவதில்லை. அந்த மாதிரி இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இங்கே ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு. சாமி சொல்லலைங்கிறது பக்கத்தில் இருந்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இல்லை சாமி சொல்லவே இல்லை. அதை எல்லாம் போட்டு உடைக்கிறது பகவானுடைய அருட்குழந்தை நம்ம சந்திர சே சேகர் அவர்களுடைய மகன் பார்த்திபன் அவர்கள் பகவான் கூடவே இருந்து தெய்வ தொண்டு செய்கின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை அவங்க குடும்பத்துக்கு கொடுத்தாரு. அவர் அதை கேட்டதை எல்லாம் ஒரு வீடியோ வடிவில் நம்ம யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லி போட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காரு? அதே சொன்னதே இல்லைங்கிறாங்க. எப்படி என்னத்த சொல்ல சொல்லாமல் பெரிய பாவம் இல்லையா? பஞ்சமா பாதக பாவத்தில் ஒன்று பகவான் சொன்னதே சொல்லலைன்னு அதுக்கு நிச்சயமாக கூலி உண்டு. சாமி விடவே மாட்டார். சுவாமி ஒரு பெரிய ஆயுதமாங்க, அக்னியாங்க. பொய் சொன்னால் தப்ப முடியாது. அப்படி வந்துடலாம் இப்படி வந்துடலான்னா ஒன்றும் வர முடியாது. பகவானுடைய பரிபூர்ண ச சரணாகதியை பெற்றது இங்கே உள்ள பக்தர்கள். அதே முன்னால் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கூட்டம் வரும். கூட்டத்தை கூட செலக்டட் பீப்புள் அலோன் கம் பாருங்க. அந்த வந்த கூட்டத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுருவார் சுவாமி. சும்மா போலியாக வந்து ட்ராமா பண்ணுங்கன்னா ஒரு நாள் நிற்காது என்பதை இதன் மூலம் தெரிவிக்கணும். அதனால் எல்லாரும் குரு பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லா உலக மக்களுக்கு யாவருக்கும் கிடைக்க, தொழிலில் கஷ்டப்படுறவங்க, பண பிரச்சனையில் கிடைக்க எல்லாம் பகவான் அருள் ஆசியை கொடுத்து எல்லாருக்கும் அவங்க என்னென்ன தேவை இருக்கோ எல்லாம் பூர்த்தி பண்ணி அவங்களுக்கு பக்தி, ஞானம், வைராக்கியம் கொடுக்கணும் பகவான். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar Maharaj கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓ ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.